Ninth new Tamil புக்கில் உள்ள அகராதிகளுக்கு SHORTCUT பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இயல் ஒன்றில் உள்ளது நயவாமை விரும்பாமை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நயம் என்பதன் பொருள் என்ன? நயம்னா வந்து உண்மையாக இருக்கிறது, சரியா? நம்ம உண்மையாக இருக்கிறவங்க தான் எப்போதும் விரும்புவோம், ஓகேவா? இங்கே வாமை அப்படி முடிச்சுக்கனால இங்கே பாமை, ஸோ ரைமிங்காக இருக்கட்டும்னு அப்படி வருது. நயம்னா உண்மை, அப்போ உண்மையை தான் எல்லோரும் விரும்புவோம். ஸோ இங்கே ஆப்போசிட்டாக மை வரனால நயவாமை விரும்பாமை. அடுத்து கிளத்தல் அப்படின்னா சொல்லுதல். அதாவது இப்போ ஒருத்தவங்க வந்து மனசே நொந்து போய் உட்காந்துருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட ஏதாவது செய்தி வாங்கன்ட்டு போய் மனசை கிளறுவாங்க. இதை சொல்லு அதை சொல்லு, அப்படி ஆச்சாலும் இப்படி ஆச்சாலும்னு ஏதாவது சொல்லு சொல்லு எப்படி நினச்சி சொல்லு அப்படின்னு மனசை போட்டு கிளறுவாங்க. அதான் கிளத்தல்னா சொல்லுதல். கேள்வு அப்படின்னா நன்மை. அந்த கேள்வியில் வந்து நம்ம இந்த கேள்வி வச்சுக்கிடுவோம், ஓகேவா? நமக்கு வந்து ஒருத்தவங்க வந்து நன்மையை சொல் நன்மையை அந்த நன்மை உனக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை கேட்டுக்கலாம், தப்பு இல்லை. நமக்கு நன்மையான செய்தியை யாராவது சொன்னாங்கன்னா கேட்டாங்களோ அதை நம்ம வந்து கேட்டுக்கலாம். நன்மை சொன்னால் கேட்டுக்கணும், அவ்வளோதான். செம்மல்னா சிறந்தோன் அரசன். யாரை வந்து செம்மையாக இருப் இருக்கிறீங்க அப்படின்னா சொல்லுவோம். அவங்களோட ஏதாவது விஷயத்தில் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் அரசன் வந்து அவரோட செய்கை செய்கையால் அவர் வந்து நம்ம வந்து செம்மையாக இருக்கிறார். அந்த அரசர் வந்து ஒரு செம்ம அரசர், நல்ல அரசர், அதான் சிறந்தோன் அரசன். புரிசை என்பதன் மதில் வந் புரிசை என்பதன் பொருள் மதில். இது வந்து பொருள் தருகலையே இருக்குது, பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வந்து புரிசைனா குடிசை. குடிசை வீடுக்கு எப்படி இருக்கும்? மதில் இருக்கும், அதுமாரி தான் குடிசை வீடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கலாம். அடுத்து கந்தி. ஓகே, கந்தினா கந்தன், கந்தன்னா முருகனா, ஓகே, அதான் கந்தகம். கந்தினா கந்தன், கந்தன்னா முருகன். முருகு மேலே எப்போதுமே வாசம் வீசிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா கோயிலுக்கு போனோமா சாமி அந்த ஸ்மெல்லே வேறு மதிக்கும்ல, ஸோ வாசம் வீசிகிட்டே இருக்கும். அந்த முருகருக்கு வந்து கந்தனுக்கு வந்து என்ன வச்சு சாமி கும்பிடுவாங்க? வாழைப்பழம் பாக்கெலாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்போனா பாக்கு. கமுகு என்பதன் பொருள் பாக்கு அப்படியே வந்துடும். அடுத்து நெடில். நெடில்ங்கிறது நம்ம எதை சொல்லுவோம்? ஒரு நெட்டெழுத்தை தான் நம்ம வந்து ஆனா ஆவணா அப்படின்னா ஆவணா தான் நெடில் எழுத்து. ஸோ அதான் நெட்டெழுத்து. அது வந்து நீண்டு ஒலிக்குமா, ஸோ நீளமாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு மரம் இருக்குது, அது வந்து நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்துக்கிட்டே போகும். அது என்ன மரம்னா மூங்கில். மூங்கில் வந்து நல்லா நெடிய தூரம், அதாவது நெடு நீளமாக வளரக்கூடும். அதான் நெடில்னா மூங்கில். பாலி. பாலிங்கிறது ஒரு மொழி இருக்குது, நமக்கு தெரியும், பாலி மொழி பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாலினா பால். பாலை வந்து ஆலமரத்துக்கிட்ட வச்சுட்டாங்க. ஆலமரத்துக்கிட்ட வச்சு சாமிக்கு வந்து பால் வந்து வைக்கிறாங்கன்னு வைங்க. அதில் வந்து என்ன வந்துச்சுன்னா கல் விழுந்துச்சு. அதான் ஒரு கல் ஒரு மொழி கல். மகினா பூமி. அந்த பூமியில் பிறந்தவோட மகிமையை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்குது. ஏன்னா மகிமைனா வந்து பெருமை, சிறப்பு, அது மாதிரி கூட வரும் நமக்கு. அப்போனா மகினா வந்து பூமி. பூமியில் பிறந்த பிறந்தவங்க வந்து நல்லா இல்லைன்னா மகிழ்ச்சியோடு இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. கம்புள்.
கம்புல்னா கம்பு. இப்போ வந்து வீட்டில் உட்காந்து படிக்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம படிக்காமல் வானத்தை பார்த்து பாட்டு பாடிட்டு இருப்போம். அதான் வானம்பாடி. இப்படி பார்த்து பாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு போய் வீட்டில் அக்கா தங்கச்சி இருந்தால் போய் கோழி முட்டிடுவாங்க. பாரு அந்த பிள்ளையை படிக்க சொன்னால் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கு அப்படின்னு கோழி மூட்டி விட்டுருவாங்க. அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க, கம்பு எடுத்துக்கிட்டு வந்துடுவாங்க. ஐயையோ சங்கு வச்சுட்டா நமக்கு அப்படின்ட்டு நம்ம ஓடிடுவோம். அப்போ கம்புல்னா கம்பு, வானத்தை பார்த்து பாடிட்டுருக்குறாங்க. ஸோ கோழி மூட்டிட்டாங்க போய், அதனால் அம்மா வர்றாங்க கம்பு எடுத்துக்கிட்டு. ஸோ நமக்கு சங்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கை சாத்து அப்படின்னா கையெழுத்து துண்டு. கையில் நம்ம வந்து கையெழுத்து போடுவோம். அதே மாதிரி சாத்துனா துண்டு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சில பேர் துண்டாலேயே அடிப்போம். துண்டு இருக்குல்ல போடுவோம் துண்டு, துண்டை வச்சு அடிப்போம். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா திடீர்னு வந்து கொசு கடிக்குதுன்னா அந்த துண்டை வச்சு தான் அடிப்பார். சரியா? இப்போ துண்டை வச்சு அடிக்குது. அப்போ சாத்துனா சாத்துனாலே அடிக்கிறதா தான் துண்டு, கையெழுத்து துண்டு. அடுத்து இயவைனா வழி துவரை. இயவையை வந்து எவைன்னு வச்சுக்கிறோங்க. இயவைனா எவை, எவைங்க வினாச்சொல் மாதிரி வருமா? இப்போ இந்த துவரை விதை போடும் வழிகள், அதாவது துவரை விதை போடும் வழிகள் வழிகள் எவை அல்லது யாவை? எவை எவை அல்லது யாவை? துவரை போடும் வழிகள் எவை? ஸோ இந்த கதை இது ஒரு கொஸ்டின் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சந்த பேழைனா பேழை என்பதன் பொருள் பெட்டி, சந்தனா சந்தனம், சிட்டம்னா சன்மார்க்கம். சிட்டத்தை வந்து திட்டம்னு வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து சொல்லுவாங்களே, நீ இந்த திட்டத்தை மட்டும் கரெக்டாக போட்டு கொடுத்தா உனக்கு வெகுமதி அளிக்கிறேன், அதாவது சன்மார்க்கம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தகழ்வுனா வீண் ஆடம்பரம். தகழ்வுனா தகதகன்னு போட்டு போவாங்க. ஏன் அவங்கட்டனா ஜுவல்ஸ் எல்லாம் நிறைய போட்டு போகிறாங்கன்னா தகதகன்னு இருக்கிறாங்கன்னா அவங்க அதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு வீண் ஆடம்பர செலவு. அடுத்து பௌரி. பௌரி அதாவது பெரும் பல்வகை. பௌரிய அதாவது பௌவம். பௌவம் என்பதன் பொருள் என்னது? கடல். இப்போ பௌரி வந்தால் பௌவம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பௌவம்னா கடலா. கடலில் வந்து பெரிய பெரிய கப்பல்லாம் போகும், அதில் வந்து பல்வகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிற வச்சுக்கிறோங்க. இல்லாட்டி அந்த கடல் வந்து பெருசாக இருக்கும், அதில் பல்வகையான பொருள்கள், மீன், நண்டு, இது மாதிரி நிறைய பல்வகையான பொருள்கள் இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இமிழ்தல் அப்படின்னா ஒலித்தல். இமிழ்தலை வந்து உமிழ்தல்னு வச்சுக்கிறோங்க. சயின்ஸில் கூட படிப்பாங்கள்ல உமிழ்தல் நிகழ்வு. ஸோ அந்த உமிழ்தல் நிகழ்வு நடைபெறும்போது சவுண்டு கேட்கும், அதான் ஒலித்தல். இசைவுனாலே இணைந்து போகிறது, இணக்கம், பிரச்சனை இல்லை. துவனம்னா நெருப்பான், அதாவது வனம்னா காடா. அப்போ துவனம்னா துண்டு வச்சுக்கோங்க. துண்டை எடுத்துக்கிட்டு வனத்துக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தா இங்கே வந்து தீ பிடிச்சிருச்சு. ஏன்னா வனத்தில் அடிக்கடி நெருப்பு பிடிக்கும். அதான் நெருப்பு என்பதன் பொருளும் அக்னியும் ஒன்று தான். அடுத்து சபலை. சரி, துண்டு எடுத்துக்கிட்டு வனத்துக்கு போனால் தான் நெருப்பு எரி நெருப்பாக இருக்குது அப்படின்னா சபரிமலைக்கு போகிறாங்க. சபலைனா சபரிமலை. அங்கே போனால் மின்னலாக அடிக்குது, அதனால் எல்லோரும் குமிஞ்சு குமிஞ்சு ஒடியாந்துட்டாங்க. அதான் லக்குமி. அப்போ துண்டு எடுத்துகிட்டு வனத்துக்கு போனால் நெருப்பு பிடிக்குது, அதனால் சபரிமலைக்கு போனால் மின்னல் அடிக்குது, அதனால் எல்லோரும் குமிஞ்சு குமிஞ்சு வராங்க லக்குமி. துகலம் அப்படின்னா நுட்பமான ஒலியாம். இதில் துகலம்னா களம். களம் என்பதன் பொருள் வந்து இதுவும் கப்பலை தான் குறிக்கும். அதாவது மரக்கலம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதான். இப்போ நம்ம கரை அந்த களத்தில் வந்து கப்பலில் வந்து மரக்கலம் போகுது, அதில் துண்டை வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டுருக்குறோம் இங்களே. ஏன்னா இப்போ இந்த ஹாலிவுட் மூவிலாம் பார்த்தோம்னா அப்படியே அந்த கப்பல் அழகாக போயிட்டே இருக்கும், அந்த மரக்கலம் போயிட்டே இருக்கும். அப்போ வந்து அங்கே சவுண்டுலாம் பாருங்களேன், எந்த ஒரு சவுண்டு வந்து ஒரு மைனூட்டாக கேட்கும், நுட்பமான. ஏன்னா நம்ம நம்ம மட்டும் தானே போகிறோம், அதனால் மைனூட்டாக கேட்கும். அதான் நுட்பமான ஒலி. அடுத்து அரங்கு. அரங்குனா வந்து நமக்கு வந்து தெரியும். அரங்குனா வந்து நமக்கு வந்து அது ஒரு இடத்தை குறிக்கும். அரங்கம், இந்த இந்த அரங்கத்தில் நடை இந்த அறையில் வந்து இந்த திருவிழா அரங்கம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நாடகத்தை வந்து அந்த அரங்கில் தான் வைப்பாங்க. அப்புறம் சபை, வகுப்பறை, இது எல்லாமே ஒரு அரங்கத்தில் நடக்கும். ஒட்பம் அப்படின்னா முது குறைவான். ஒட்பம்னா ஒற்றது, சரியா? இப்போ முதுகு வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இப்போ வந்து ஏதாவது ஒட்டி முதுகை பெருசாக்கிறாங்களா, சரியா? முது குறைவு, சரியா? முதுகுனா முதுகு வந்து குறைஞ்சி போச்சுன்னு அதில் எதை எடுத்து ஒட்டுறாங்க, அதான் ஒட்பம். கான் என்பதன் பொருள் காடு தெரியும். அதுக்கப்புறம் காட்டில் வந்து மணம் வீசுது. ஏன்னா இந்த மணம்ங்கிறது வாசனையை குறிக்கும். என்னென்னு பார்த்தா அங்கே வந்து சேரீ கட்டிக்கிட்டு எழுந்து போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து எழுத்து சாரியில் ஒன்றாம். நான் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடரேட் பண்ணி எழுதிக்கிறங்க. ஓகே, அப்போனா கான்னா காடு, காட்டில் என்னடா மனம் வீசுதுன்னு பார்த்தா அங்கே ஒரு சேரீ கட்டின பொண்ணு வந்து எழுந்து போகிறாங்க, அதான் மனம் வீசுது. அடுத்து நசை என்பதன் பொருள் விருப்பம் தெரியும். விருப்பம்னா ஆசைனாலும் ஒன்று தான், அன்புனாலும் ஒன்று தான். இப்போ இந்த ஆசை அன்பானவங்க மேலே தான் நம்ம ஆசைப்படுவோம். அவங்கக்கிட்ட நம்ம எப்படியுமே ஒழுக்கமாக உண்மையாக தான் இருப்போம். ஸோ ஒழுக்கமாக இருப்போம். ஆனாலும் அவங்க வந்து சில நேரம் வந்து மனசில் ஈரமே இல்லாமல் குற்றம் செஞ்சிருவாங்க. மனசில் ஈரமே இல்லாமல் குற்றம் செஞ்சிருவாங்க. அடுத்து வந்து பொருணர். பொருணர்னா பொறுமையாக இருக்கிற யார் இப்போ அந்த யார் பொறுமையாக இருப்பான்னா அந்த காலத்துலலாம் அரசன் பொறுமையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அரசன் பொறுமையாக இருக்கு இருப்பாங்க. அவங்க கீழே வந்து படைத்தலைவர் இருப்பாங்க. படைத்தலைவர் கீழே படை வீரர்கள். இவங்கெல்லாம் பொறுமையாக தான் போர் மேற்கொள்வாங்க. இப்போ பொருணர்னாலே அரசன், அரசன் கீழே படைத்தலைவர், படைத்தலைவரின் கீழே படை வீரன். ஏங்கல் அப்படின்னா இப்போ வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச பொருளை பார்த்தா நம்ம ஏங்குவோம்ல. எக்ஸாம்பிள், இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு மயில் வருது அப்படின்னா அந்த மயில் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ அந்த மயில் வந்து கூவாதா, அது குரல் கொடுக்காதா? மயில் வந்து கூவாது, அது வேறு அப்புறம் மரபுபிழையில் வந்துடும். மயில் வந்து அகவுமா? ஓகே, அப்போ வந்து மயில் வந்து அந்த குரலை வந்து கத்தாத, குரலால் கத்தாதா அப்படின்னு நம்ம ஏங்குவோம் மயில் வந்துச்சுன்னா. சரியா? அதான் ஏங்கல், மயில் கத்தாதா குரல் விடாதா அப்படின்னு ஏங்குறோம். அதே மாதிரி பிள்ளைங்க ஏதாவது அழுதுட்டு இருக்குது அப்படின்னா அந்த மயிலை பாரு மயிலை பாருன்னு காட்டி அழுகையை நிப்பாட்டிடலாம். ஓகே, அடுத்து கிடுகுனா வந்து கடுகுன்னு வச்சுக்கிறோங்க. சரியா? வீட்டில் கடுகு போட்டு சமைப்போமா, அந்த கடுகு டப்பாலாம் எதில் போட்டு வச்சுக்கிறோம்? ஒரு பலகையில் வச்சுருப்பாங்க. சரியா? அப்போ வந்து வீட்டு நம்ம கடுகு போடாமல் வந்து வீட்டில் குழம்பு வச்சுட்டோன்னு வைங்க, அம்மா வந்து திட்டுவாங்க, உனக்கெலாம் என்ன ஒரு கேடா, ஒரு கடுகு போ அந்த பலகையில் தானே இருக்குது அந்த கடுகு டப்பா, அதை எடுத்து உனக்கு போட்டு குழம்பு வைக்க முடியல அப்படின்னு ஒரு அறை தான் விட்டுட்டாங்க. ஒரு பறைனா ஒரு அறை. சரியா? அப்படியே கொஞ்சம் ஞாபகத்துக்கு வரும்ல. அடுத்து தாமதம். தாமதம்னாலே நம்ம வந்து லேட்டாக வர்றதா. இப்போ எது எதுக்கு தாமதமாகும் அப்படின்னா, இப்போ வந்து அணையில் வந்து கயிறு கட்டலாம் முடியாது, அப்படி கட்டுறதுனா அதுக்கு தாமதமாகும் அந்த வேலை. தாமணியில் மணி வச்சுக்கோங்க, மணினா காசு, காசு சேர்க்குறதும் தாமதமாக தான் நடக்கும். பூ வாங்க பூ மாலை, நம்ம வந்து பூ மாலை கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சொன்னோடனே கட்டித்தர மாட்டாங்க, லேட்டாகும், அதான் தாமதப்படுத்துவாங்க. மூவாறு மூணாறு, அங்கே போகணும்னாலே நமக்கு லேட்டாகும், தாமதம். பான்மை அப்படின்னா அதாவது இப்போ வந்து சொல்லுவாங்க பற்றியெல்லாம், பெரும்பான்மையான இடத்துல இந்த கட்சி தான் வெற்றி பெற்றது அப்படின்னா அதிக பங்கு, பெரும்பான்மைனாலே அதிக பங்கு. அதில் சில பேர் வந்து தகுதியாலையும் சில பேர் வந்து குணத்தாலையும் ஜெயிப்பாங்க. பொறி, பொறினா வந்து அந்த காலத்தில் எழுத்துக்கள்லாம் எப்படி சொல்லுவாங்க, எழுத்துக்களை பொறித்து எழுத்துக்கள் பொறித்து வைக்கப்பட்டன அப்படின்னு தான் நம்ம தமிழ் புக்கில் படிப்போம். ஸோ அந்த பொறி அவ்வளோதான். அதுக்கப்புறம் தேமல் வரும், நம்ம ஸ்கின்ல வந்து தேமல் வந்து அந்த ஸ்கின் கலர் அப்படியே சேஞ்சாக இருக்கும், அது வந்து பொரியாது, ஸ்கின் கலர் மட்டும் மாறி வரும். அப்போ பொறினா தேமல். சரியா? தேமல் வந்து பொறி பொறியாக வந்திருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அடுத்து வந்து பொறி வைப்பாங்க பற்றியெல்லாம், விலங்குகளை பிடிக்கிறதுக்கு வந்து இப்போ இந்த அணிலுக்கெல்லாம் இப்படி இருக்கும், இப்போ இந்த இது இது மாதிரி இருக்கும், அதை எடுத்தோம்னா அணில் அகப்பட்டுருங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது வைப்பாங்க. அப்போ சில விலங்குகளுக்கு வந்து அந்த பொறி வைப்பாங்க. ஆனால் அது அறிவுள்ள ஜீவனாக இருந்துச்சுன்னா அதை அடையாளம் கண்டுபிடிச்சிடும். ஏன்னா இப்போ உள்ள விலங்குகள்லாம் உஷாராக இருக்குது. அப்போ அது அறிவு இருக்கிற விலங்கு வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிடும் நமக்கு வந்து பொறி வச்சுருக்குறாங்கன்னா. அடுத்து ஈகைனா வந்து கொடை, உதவி, நமக்கு தெரிஞ்சதான், அதனால பிரச்சனை இல்லை. அடுத்து குறும்புனாலும் பிரச்சனை இல்லை, சேட்டைனா குறும்பு பண்ணுற, சேட்டை பண்ணுற, விளையாடுறது. கோன்னாலும் அரசனையும் குறிக்கும், தலைவனையும் குறிக்கும். புகழ் எந்த இல் வருதுன்னு பார்க்கணும், சிறப்பு இல் வரல, குண்டு இல் வந்திருக்குது. ஓகே, அதாவது புகலிடம் நம்ம படிச்சிருப்போம்ல, புகலிடம் தேடி போகிறோம், அப்போ இதான் அந்த புகழ். அப்போ புகலிடம்னா நம்ம அடைக்கலம் போகிறது, அடைக்கலம் தஞ்சம் போகிறது, தஞ்சம்னா தங்குறது தானே, தஞ்சம் அடைகிறது. ஸோ அடைக்கலம் தஞ்சம். எங்கே எந்த புகலிடத்துக்கு போகலாம் சொல்லு, நீயே சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. மொயம்புனா வலிமை, மொய் விருந்து விழா வைப்பாங்க. அந்த மொய் விருந்தில் போய் நம்ம காசு போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து வலிமை இருந்தால் தான் போட முடியும்.
அடுத்து வரும். இதை எப்படி வச்சுக்கோன்னா, அதாவது கடலில் ஈரம் இருக்குது, அதனால் கண்டிப்பாக வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் வாதம் பண்ணுறாங்க, அதான் அண்டவாதம். அடுத்து ஓதும்னா காதில் ஓதுறது, இல்லாட்டி இப்போ கும்பாபிஷேகத்தெல்லாம் ஐயர் வந்து ஓதுவாங்க. இப்போ வந்து என்ன இப்போ சொல்லி வேண்டுவாங்கன்னா, மக்கள் எல்லாம் வெற்றி பெறணும், இல்லைன்னா வெற்றி பெறணும், அவங்க நல்லா வலிமையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கும்பாபிஷேகத்துக்கு இந்த கூட்டத்தில் நமக்கு எப்படி இருக்கும், வெக்கையாக இருக்கும். அதாவது ரொம்ப வேர்க்கும், ரொம்ப வெயில் அடிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறோங்க, வெக்கையாக இருக்கும். அந்த பறவை கழுகு, கழுகா பருந்தா பருந்து பருந்து பறந்து வந்தால் தான் நல்லது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகே, ஓதும்னா வந்து கோயிலில் ஓதுறது. அப்போ அந்த பறவை வந்து வந்தால் தான் அந்த கும்பாபிஷேகம் வெற்றி பெறும், நமக்கு அங்கே ஒரே வெக்கையாக இருக்கும், வலிமையாக இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு வேண்டுறாங்க. பொலிதல் அப்படின்னா வந்து எப்படி சொல்கிறது, பொலிவாக இருக்குது அப்படின்னா செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, செழிப்பு. அதே மாதிரி பொலிவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது, அதான் மிகுதினாலும் அதிகரிப்புனாலும் சேம் பொருள் தான், செழிப்புனாலும் பெருமைனாலும் பொருள் ஒரே பொருள் தான். அடுத்து துலக்கம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அந்த வீடே பாரு நான் க்ளீன் பண்ணனால துலங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, பேச்சு வழக்கு போல் துலங்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் துலக்கம்னா வந்து நல்லா தெளிவாக இருக்கிறது, பளபளப்பாக இருக்கிறது, பிரகாசம், எல்லாமே சேம் பொருள். நலை நடலை என்பதன் பொருள் துன்பம். இதை நான் எப்படி வச்சுக்கணும்னா, நம்ம துன்பமாக இருக்கும்போது நடனம் ஆடணும், அதான் துன்பம்னா நடலை. அதை விட்டுட்டு பொம்மை மாதிரி அசையாமல் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, யாருக்கும் வஞ்சனை பண்ணாமல் நடனம் ஆடணும். இதில் பாருங்கள், குறிசில் கொடுத்துக்கிறாங்க. நம்ம புரிசில்னா மதில், குறிசில்னா வந்து பெருமையில் சிறந்தோன் அரசன் ஆண்மகன். அதாவது குறிசில்னா குறி சொல்கிறவங்க சில பேர். சில பேர் என்ன சொல்லுவாங்க, குறி சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு நல்ல ஆண்மகன், நல்லா அரசன் போல் வாழ்வ பாரு, நல்ல பெருமையில் சிறந்தவனாக இருப்ப அப்படின்னு குறி சொல்கிறாங்க சில பேர். அதான் குறிசில். நயம்னாலே நமக்கு வந்து என்னது, உண்மை, மலிவு, இது அதாவது உண்மையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பொருளில் வருமா. அப்போ சில பேர் வந்து நயமாக இருக்கிறாங்கன்னா அவங்கள கண்டிப்பாக மலிவாக தான் பார்ப்பாங்க, கரெக்டாக உபசரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு நன்மையும் பயனும் வந்து சேராது, இன்பம் கூட கிடைக்க நயமாக இருந்தால். ஓகேவா, மேன்மை அடைகிறது அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது போட்டு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அடுத்து தலையெலி அப்படின்னா பேரன்பு, தலை பேரன், தலைமுறை தலைமுறையாக பேரன் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். உய்தல் அப்படின்னா உய், அதாவது இப்போ வந்து ஏதாவது வாகனம் செலுத்துகிறப்ப ஆம்புலன்ஸே இப்போ ஒய் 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 அப்படி தானே சவுண்டு விட்டுட்டு போகும். அப்போ செலுத்துதல், அந்த வாகனம் செலுத்தும் போது வாகனம் செலுத்தும் போது உய் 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 உய்ன்னு சவுண்டு போகும். அப்போ வந்து நம்ம ஊர்தல்னால் நம் மக்கள் நடந்து போவாங்க, ஊர்ந்து ஊர்ந்து நடந்து போவாங்க. ஆக ஆம்புலன்ஸ் போது யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது வேண்டிப்போம். அடுத்து இருசு அப்படின்னா இருசுல வந்து இரு எடுத்துக்கிறோங்க. இரு இந்த வண்டியை, அதாவது மூங்கிலில் வந்து வண்டி செஞ்சுருக்கிறாங்க. அந்த மூங்கில் வண்டியை வச்சு நேர்மையாக ரெண்டு பேரும் விளையாடுவோம். ஓகேவா? அதாவது இரு மூங்கில் வண்டியை வச்சு நேர்மையாக விளையாடுவோம். இயல் ஒன்பது வரைக்கும் பார்த்தாச்சு. Thanks.